ஸீன் சௌஃப இந்த இரண்டையும் ஹர்ஃபுல் இஸ்திக்பால் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹர்ஃபு தன்ஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹர்ஃபுல் இஸ்திக்பால் அப்படின்னா முஸ்தக்பிலுடைய வருங்காலத்தை குறிக்கக்கூடிய எழுத்து அப்படின்னு சொல்லலாம். அது என்ன ஹர்ஃபு தன்ஃபீஸ் அப்படின்னா, ஒரு ஹதீஸ் கூட வரும், மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பதம் மின் குரபித் துன்யா, யார் ஒரு முஃமினை விட்டும் இந்த உலகில் இருக்கக்கூடிய நெருக்கடியான கஷ்டமான காலத்தை லேசாக்குகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா மறுமையில அவர்களுடைய கஷ்டத்தை லேசாக்குவான். அங்க ரசூல்லா என்ன பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா நஃபஸ, அந்த நஃபஸல இருந்து வந்ததுதான் தன்ஃபீஸ். நஃபஸ அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருக்கடியான காலகட்டத்திலிருந்து ஒரு விசாலமான காலத்தி காலத்திற்கு மாற்றுவது. அப்போ இந்த இடத்துல ஹர்ஃபு தன்ஃபீஸ் அப்படின்னா ஹாதிர் என்ற குறுகிய காலத்திலிருந்து அந்த முதாரியான ஃபேலை முஸ்தக்பில் என்ற விசாலமான காலத்திற்கு மாற்றக்கூடிய எழுத்து அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏன்னா ஹாதிர் அப்படின்னா இந்த நேரமோ அல்லது இன்றைய நாளோ தான் இருக்கும். முஸ்தக்பில் அப்படிங்கிறது விசாலமா இருக்கும், அது நாளை இருக்கலாம், அடுத்த வருடமாக இருக்கலாம், அடுத்த பத்தாண்டுகள் கழித்தும் இருக்கலாம். அப்போ ஹாதிர் என்ற குறுகிய நெருக்கடியான காலத்திலிருந்து அந்த முதாரியான ஃபேலை முஸ்தக்பில் என்ற விசாலமான காலத்திற்கு குறிப்பாக்குவதால் இந்த சீன் சௌஃப இரண்டையும் ஹர்ஃபு தன்ஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.